ஹீரோயின்ட்ட கெத்து காட்ட குதிச்ச ஹீரோ 20 வருஷமா அசைவில்லாம கிடக்காரு. பாரதி ராஜாவோட அசிஸ்டன்ட் டைரக்டரா இந்த படத்தோட அறிமுக நாயகனான பாபு இந்த படத்தை தொடர்ந்து ஏராளமான படத்துல எல்லாம் ஹீரோவா ஒப்பந்தம் செய்யப்பட்டாரு. என்னுயிர் தோழாங்கிற படத்துல அறிமுகமானப்போ இளம் ஹீரோக்கள் யாருமே இல்ல. ரஜினி, கமல், பிரபு போன்றவங்களே தமிழ் திரையில தெரிந்த ஹீரோக்கள். முறுக்கேறிய உடம்பு, 6 அடி உயரம், சிவந்த தேகம்னு அறிமுக படத்திலேயே ரசிகர்களோட தூக்கத்தை கெடுத்தாரு இந்த ஹீரோ. இவர் போற இடத்துல எல்லாம் பொண்ணுங்க இவரை மொய்ந்தாங்க. பாபு பாபுன்னு உருகினாங்க. கேப் கிடைச்சா பிடிச்சு கிள்ளினாங்க. புது படங்கள் குவிஞ்சது. ஆனா விதி வேற மாதிரி முடிவு செஞ்சது. அந்த பெரிய இயக்குனர் படத்துல நடிக்க ஒப்பந்தமாகி ஷூட்டிங்கும் ஸ்டார்ட் ஆகுச்சு. கன்னியாகுமரி முட்டம் பகுதியில அந்த ஷூட்டிங் நடந்தது. ஷூட்டிங்ல ஹீரோயின் முன்னாடி வில்லன்ட்ட சண்டை போடும் காட்சி படமாக்கினாங்க. ஒரு பெரிய பாறையிலிருந்து குதிக்கணும், டூப் போடலாமான்னு படப்பிடிப்பு குழுவினர் ஹீரோ கிட்ட சொன்னாங்க. ஆனா அந்த ஹீரோ அதுக்கு சம்மதிக்கல. நானே குதிக்கிறேன்னு சொன்னாரு. டைரக்டர் எவ்வளோ சொல்லியும் கூட அந்த ஹீரோ கேட்கவே இல்லை. ஷூட்டிங்கும் ஆரம்பிச்சுது. ஹீரோயினை காப்பாத்த ஹீரோ பாறையோட உச்சியில நின்னு வில்லன்ட்ட மோதணும். வில்லன் முதல்ல கீழே குதிக்க ஹீரோ டூப் போடாம அவரை பின்தொடர்ந்து குதிச்சாரு. குதிச்சு விழுந்து அம்மானு அலறினாரு. திடுக்கிட்டு போனாங்க படக்குழுவினர். ஓடி வந்து ஹீரோவை தூக்கினாங்க. ஹீரோவால எழக்கூட முடியாம கத்தினாரு. வலியால துடிச்சு அலறினாரு. முதுகு தண்டு நொறுங்கிடுச்சு. இப்போ 20 வருஷத்துக்கு மேல ஆகிடுச்சு. ஹீரோ படுத்த படுக்கையிலே அசைவில்லாம கிடக்காரு. பராமரிக்க கூட ஆதரவு இல்ல. சாப்பாடு, இயற்கை உபாதைகள் இப்படி எல்லாமே படுக்கையிலே கழிச்சிடுறாரு. கழுத்துக்கு கீழே அசைவில்லாம கிடக்காரு. ஆரம்பத்துல அஜித், பிரகாஷ்ராஜ் போன்றவங்க நிறைய பண உதவி செஞ்சாங்க. ஆனா இப்போ பாபுவோட நிலை என்னன்னு தெரியல. சினிமாங்கிறது கனவு தொழிற்சாலை. இங்க உயிருக்கே உழ வைக்கிற சாகசங்கள்ல ஈடுபடுறது எதிர்காலத்தே கேள்விக்குறியாக்கிடும். இன்னைக்கு வரைக்கும் அவரோட உடல் உறுப்புகள் செயலிழந்த நிலையில் இருக்கு. அந்த நல்ல ஹீரோவுக்கு இனி யார் வந்து உதவ முடியும்?
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.